திராவிட இயக்கத்தின் வரலாறு, திராவிட இயக்கத்தின் கோட்பாடு, திராவிட இயக்கத்தின் தாக்கம் என மூன்று தளங்களில் பயிற்றுவிக்கப்படும் திராவிட பள்ளியின் மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் பதினைந்து முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடக்க நிலை, முதுநிலை என இரு நிலைகளில் வகுப்புகள் நடைபெறும். திராவிட பள்ளிக்கான பாடங்களை பல்கலைக்கழக பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், திராவிட இயக்க ஆய்வாளர்கள் உருவாக்கி இருக்கின்றனர். ஒருங்கிணைப்பாளர் பொள்ளாச்சி மா உமாபதி, இயக்குனர் சுப வீரபாண்டியன். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
subavee அவர்களை பேராசிரியர் என்பதை காட்டிலும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆசிரியராக தான் அவரை பார்க்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். அமைச்சர்கள் காட்டி ஒரு மரியாதை கொடுக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் subavee அவர்களை அழைத்து பேசுவார்கள் தலைவர் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை வருகை சிறப்பித்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கவிஞர் கனிமொழி அவர்களே, நம்முடைய திராவிட பள்ளியை தொடங்கி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய subavee அவர்களே, வருகின்றிருக்கின்ற அன்பிற்கினிய ஒரு உடையார்பாளையத்தில் பிறந்திருந்தாலும் ஜெயங்கொண்டம் பகுதியில் ஏழை குடும்பத்திலே பிறந்து திருச்சியில் வந்து அங்கேயும் பள்ளிகளை நடத்தி இங்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்றைக்கு திருச்சியில் உருவாக்கி தருகின்ற அன்பிற்கினிய சகோதரர் விஜயாலன் அவர்களே, வருகின்றிருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்கினிய தியாகராஜன் அவர்களே, வைரமணி அவர்களே, திருச்சி மாநகரத்தினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே, அம்பியாவதி அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய உமாபதி, எங்களுடைய இளைஞரணி செயலாளராக இருந்து பணியாற்றியவர் இங்கே அன்பிற்கினிய உமாபதி அவர்களே, வருகை இருக்கின்ற துறையூர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஊராட்சித் தலைவர், வருகை இருந்திருக்கின்ற மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடியே அரசியலிலே எந்த பதவியும் எதிர்பாராமல் தொடர்ந்து திராவிட இயக்க கொள்கைகளை மக்களிடம் பரப்புவதிலே மிக சிரமப்பட்டு தொடர்ந்து எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நடத்தி கொண்டு இருக்கின்ற subavee அவர்கள், நாங்கள்லாம் அவரை அழைத்து பொதுக்கூட்டங்கள் நடத்தி அதன் மூலமாக மக்களை என்ன இந்த அரசு என்ன செய்கிறது, திராவிட இயக்கம் என்ன செய்கிறது என்பதை எடுத்துச் சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு சிறந்த போர்க்கருவி அவர்கள். என்னுடைய subavee அவர்கள் அவர் நடத்துகிற திராவிட பள்ளி நீங்கள்லாம் பார்க்கலாம். காமராஜர் ஆட்சி என்று சொல்வார்கள், அதுக்கு பிறகு தொடர்ந்து அண்ணா அவர்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் கலைஞருடைய ஆட்சி, அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய ஆட்சி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி, இன்றைக்கு தலைவருடைய தளபதி ஆட்சி அல்ல, இது திராவிட மாடல் ஆட்சியாக திராவிட இயக்க கொள்கைகளை கொண்டு வந்திருக்கிற ஒரு அந்த கொள்கை ரீதியாக சித்தாந்தத்தை இயக்கம் ஆட்சி என்பது தனிநபர் மேல் இல்லாமல் கொள்கைக்காக ஒரு ஆட்சி நடத்துகிற ஆட்சியை நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தளபதி அவர்களுக்கு உற்ற துணையாக நம்முடைய எம்பி அவர்களும் subavee அவர்களும் என்றைக்கும் இருந்து மக்களிடம் சென்று உரையாற்றி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், subavee அவர்கள் அரசியலிலே மிசா காலம் என்பது ஓராண்டு காலம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்றைக்கு தலைவர் தளபதி உள்பட அனைவரும் மிசாவில் இருந்தவர்கள். ஆனால் subavee அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் ஆண்டு காலம், ஒரு ஆண்டு தாண்டி ஒன்னே முக்கால் ஆண்டு காலம் ஜாமீனே பெறாமல் தொடர்ந்து சிறையில் இந்த கொள்கைக்காக இருந்து இந்த கொள்கையை வளர்த்தெடுத்தவர் நம்முடைய subavee அவர்கள். அவர் பேராசிரியர் என்பதை காட்டிலும் இந்த திராவிட இயக்க கொள்கையிலே ஆசிரியராக இருந்துதான் அவர் பணியாற்றி கொண்டார். subavee அவர்களை பேராசிரியர் என்பதை காட்டிலும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆசிரியராக தான் அவரை பார்க்கிறோம். எங்களுக்கு இந்த அறிவாலயம் கட்டுவதிலே எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு சில ஆலோசனை கொள்ளி சொல்லி இந்த அறிவாலயம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லி அவர்தான் எங்களுக்கு இதையெல்லாம் ஆக்கி தந்தார். அறிவாலயம் அறிவாலயத்தில் திருமண நிகழ்ச்சி நடக்கிறது, இன்னும் எங்களுடைய செயல்வீரர்கள் கூட்டம் நடக்குது. ஆனால் அறிவார்ந்த திராவிட இயக்க கொள்கைகளை பேசுவதற்கு இந்த இடம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இடத்திலே இந்த கூட்டம் நடத்துவதில் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். எனவே உங்களுடைய கொள்கையின் வாயிலாக தமிழ் மக்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலே யாரும் இட ஒதுக்கீட்டை மறுத்து இன்றைக்கு திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். திராவிட மாடல் என்றால் என்ன என்று சொல்கிற போது எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடலுடைய தனி சரித்திரம். எனவே இவர் இந்த ஜாதி மட்டுமே படிக்க வேண்டும், இந்த ஜாதி மட்டுமே வேலைக்கு போக வேண்டும், இன்னார் தான் அந்த பள்ளிக்கு போக வேண்டும், மற்றவர்களெல்லாம் இந்த ஹோட்டலில் கூட சாப்பிட வரக்கூடாது என்பதையெல்லாம் மாற்றி எல்லாரும் எல்லா இடத்திற்கும் வர வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை, திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. அதற்கு திராவிட பள்ளி உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் subavee அவர்கள் மிக உறுதுணையாக எந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு மரியாதை, அதிகமான மரியாதை அமைச்சர்கள் காட்டி ஒரு மரியாதை கொடுக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் subavee அவர்களை அழைத்து பேசுவார்கள் தலைவர் அவர்கள். எனவே அப்படிப்பட்டவர் நடத்துகிற நோக்க உரையாற்ற இருக்கிறார். அதற்கு இறுதியாக நம்முடைய கவிஞர் அவர்களும் பாராளுமன்றத்திலே ஆங்கிலம் தமிழ் இரண்டிலையும் எடுத்து சொல்லக்கூடிய அவர்கள் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு ஆண்டு காலம் இன்றைக்கு வந்து இன்றைக்கு பத்தொன்பதாவது ஆண்டு காலமாக பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ரெண்டு அவைக்கும் தலைவர், பாராளுமன்றத்திலே ரெண்டு அவையினுடைய தலைவராக வந்திருக்கிற அவர்களும் வந்திருக்கிறார், உரையாற்ற இருக்கிறார்கள். தயவுசெய்து மாணவர்கள் இதை பொறுமையாக கேட்க வேண்டும் என்று அன்போடு சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.